ஸோ இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே வெறும் பத்தொம்போது லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இடத்தோட.
இடத்தோட. ஒரு டூ பிஹெச்கே எடுத்திங்கன்னா டுவெண்ட்டி நைன் லேக்ஸ் கொடுக்குறோம். பொள்ளாச்சி ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்ஸ் நிறையா இருக்குது. அந்த ப்ராஜெக்ட் கேட்டிங்கனாலே சென்ட் பதினாலு பதினஞ்சு லட்ச ரூபா தான் சொல்லுவாங்க.
ஆ.
அதுலேருந்து ஒரு ஜஸ்ட் டூ த்ரீ மினிட்ஸ் டிரைவில் வந்தீங்கன்னா இந்த ரேட்லேயே நம்மளால் பண்ண முடியுங்க.
இங்க வந்து ஒரு வீடே கட்டிட்டு போயிடலாம்.
ஒரு ரெண்டுலேருந்து மூணு லட்ச ரூபா கையில் இருந்தால் போதும், பேலன்ஸ் எல்லாம் நம்ம லோன் பண்ணிக்கலாம்.
ம். லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
எந்த பேப்பர் இல்லைனாலும் நம்மளால் அவங்களுக்கு லோன் பண்ணி தர முடியும். அவங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், சைட்டை வந்து பார்த்து பிடிச்சிருந்தா போதும், வீடு சாவியை ஆறு மாதம் கழிச்சு வாங்கிடலாம்.
ம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா இப்போ என்னன்னா கோயம்புத்தூர்ல இடம் வாங்குறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. ஏன்னா இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கிடையாதுங்க. ப்ரைஸ் வைஸ் ஆகட்டும் எல்லாமே பயங்கரமாக ஏறிட்டு இருக்கு. இப்போ நம்ம ப்ராஜெக்ட்ல இடம் வாங்கணும் அப்படிங்கும்போது நம்ம ப்ராஜெக்ட்டை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுறீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ப்ராஜெக்ட் நேம் என்னங்கண்ணா?
இந்த ப்ராஜெக்டோட பேர் மீரா ஹோம்ஸ்.
ஓகேங்க. எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்லிடலாம்.
இது எக்ஸாக்ட் எங்கே லொக்கேட் ஆகுதுன்னா நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் கோவில்பாளையம் தெரியும் எல்லாத்துக்கும். இந்த Kovilpalayam to Negamam road on ரோட்டில் தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு.
ம் ம். ஓகே
இது ரெண்டு என்ஹெச்க்கு நடுவில் இருக்குது. ஒன்று வந்து கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி என்ஹெச்சுக்கும், இன்னொன்று பல்லடம் டு பொள்ளாச்சி என்ஹெச்க்கு நடுவில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே
இது ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டினா ஃப்ரீக்வெண்ட் பஸ் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாமே இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி.
ஓகே. எல்லாமே இருக்குது. ஓகே. பக்கத்துலேயே பார்க்கும்போது வரும்போதே தெரிஞ்சுதுங்க. நிறையா வரும்போது நிறைய வில்லேஜஸ் எக்கச்சக்க வீடுகள் இருக்குங்க.
இது மொத்தம் ஒம்பது ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க.
ஓகேங்க. எத்தனை சைட் அவைலபிள் இருக்குங்க?
நூற்றி எண்பது சைட்டு போட்டிருக்கோங்க.
இப்போ நியர்பை அவங்களுக்கு அக்சஸ் பண்ணுற மாதிரி ஸ்கூல்ஸு, காலேஜு இந்த மாதிரியெல்லாம் நிறைய எதிர்பார்க்குறாங்கண்ணா. இப்போ நம்ம ப்ராஜெக்ட்டை சுற்றி என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறீங்களா?
ஸோ இந்த மீரா ஹோம்ஸை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அறம் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, அக்ஷயா அகாடமி இருக்குது, தென் வந்து பார்த்தீங்கன்னா பிஏ ஸ்கூல் இருக்குது, தென் வந்து பார்த்தீங்கன்னா டிஇஎல்சி ஸ்கூல், இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் இங்கே டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்லேயே இருக்குது.
ஓகே ஓகே
காலேஜஸ் எடுத்துட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா Eswar engineering college, Akshaya engineering college, Arun college of technology, Nachimuthu கவுண்டரே பக்கம் தான் இருக்குது நாச்சிமுத்து காலேஜ்.
ஓகே. அதாவது ஸ்கூல் காலேஜுக்கு ரொம்ப தூரமெல்லாம் அலைய தேவையில்லை.
எதுவுமே அலைய தேவை.
அது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக மெயின் ரோடு முன்னாடியே இருக்குங்க. அது இல்லாமல் பஸ் ஃபெசிலிட்டி இருக்கும்போது ஈஸியாக அவங்க அக்சஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ ப்ராஜெக்ட்டில் என்னென்ன மாதிரி அம்யூனிட்டிஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம்? இப்போ ரோடு வைஸ் ஆகட்டும் மற்ற எல்லாமே என்ன மாதிரி பண்ணியிருக்குன்னு சொல்லிடுறீங்களா?
ஸோ நம்ம மீரா ஹோம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ஸ் நல்லா ஒயிட் ரோட்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம நிற்கிறதே வந்து நாற்பது அடி ரோட்டில் நிற்கிறோம். எல்லாமே கட் ரோட்ஸ் எல்லாமே thirty feet, thirty three feet, twenty three feet road கொடுத்துருக்கோம்.
ஓகே
ட்ரைனேஜஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கான்கிரீட்டட் ட்ரைனேஜஸ் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து surrounded by fully compound wall கொடுத்துருக்கோம்.
ஓகே.
தென் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்க் கொடுத்துருக்கோம். ஒரு சில்ட்ரன்ஸ் ப்ளே பார்க், அதில் walking track, children's play area, children play things எல்லாம் பண்ணியிருக்கோம்.
ம்
இன்னொரு பார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாச்சு ஒன்று பண்ணியிருக்கோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்கெட் பால் கோர்ட் கொடுத்துருக்கோம்.
ம் ம்.
அது மட்டும் இல்லைங்க, இல்லை வாட்டர் ஃபெசிலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் பண்ணி எல்லா சைட்டுக்குமே நம்ம போர் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம். தென் சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பிளான்ட் அவென்யூனால ட்ரீ லைன் நல்லாமே வச்சிருக்கோம் ஃபுல்லாமே.
ஆமாம், ஃபுல்லாக பார்த்தாவே தெரியுதுங்க.
ஆமாம், நம்ம
ஃபுல்லாக பிளான்டேஷன்லாம் பயங்கரமாக பண்ணி வச்சிருக்கீங்க. ஓகேண்ணா. இப்போ இங்கே வந்து இடமாவும் சில பேர் கேட்பாங்க, சில பேர் எனக்கு வீடாக கட்டி கொடுத்துருங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ வீடாக கட்டி கொடுக்கும்போது என்ன மாதிரி பட்ஜெட்டில் பண்ணலாங்க?
வீடு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே தெரியும் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐநூறு அந்த மாதிரி போயிடுச்சு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு பர் ஸ்கொயர் ஃபீட் போயிட்டு இருக்கு.
ஸோ ஒரு ஒன் பிஹெச்கே கட்டணும்னாலுமே இருபத்தஞ்சி முப்பது லட்ச ரூபாங்கிறது ஆயிருது.
கண்டிப்பாங்க.
ஸோ இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே வெறும் பத்தொம்போது லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம் இடத்தோட.
இடத்தோட
ஒரு டூ பிஹெச்கே எடுத்திங்கன்னா டுவெண்ட்டி நைன் லேக்ஸ் கொடுக்குறோம்.
டுவெண்ட்டி நைன் லேக்ஸுங்களா?
டுவெண்ட்டி நைன் லேக்ஸுக்கு டூ பிஹெச்கே கொடுத்துட்ருக்கோம்.
ஒன் பிஹெச்கே அப்படிங்கும்போது எத்தனை சென்ட் இடத்துல வருங்க?
அது ஒரு ஒன்றே முக்கால் டு ரெண்டு சென்ட் இடத்துல ஒரு நானூற்றம்பது சதுரடி டு ஐநூறு சதுரடி வீடுகள் வரும்.
ஓ, ஓகேங்க.
அது வந்து பத்தொம்பது லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம்.
நீங்க என்ன சொல்றீங்க? இப்போ பத்தொன்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு சென்ட் வித்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வெளியெல்லாம் பார்க்கும்போது தெரியுதுங்க, சிட்டிக்கு நடுவுல எல்லாம் வந்து பதினஞ்சு லட்சம் பதிமூணு லட்சம்னு. நீங்க பத்தொன்பது லட்சத்துல ஒன்னே முக்கால் சென்ட் அந்த இடத்துலயே பண்ணி கொடுத்துடலாங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்போ டூ பிஹெச்கேங்க?
நீங்கள் அவ்வளோ தூரம் போக வேணாம். இதே பொள்ளாச்சி ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்ஸ் நிறையா இருக்குது. அந்த ப்ராஜெக்ட் கேட்டிங்கனாலே சென்ட் பதினாலு பதினஞ்சு லட்ச ரூபா தான் சொல்லுவாங்க.
ஆ. ஆ ஆ.
நம்ம அதுலேருந்து ஒரு ஜஸ்ட் டூ த்ரீ மினிட்ஸ் டிரைவில் வந்தீங்கன்னா இந்த ரேட்லேயே நம்மளால் பண்ண முடியும்.
இங்க வந்து ஒரு வீடே கட்டிட்டு போயிடலாம்.
வெளியில எல்லாம் ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டூ தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ம். பண்ணி கொடுத்துட்றீங்க.
அதுவும் செங்கல் போட்டு தான் கட்டுறோம். மேலே வரையும் பில்லர் வந்துடும்.
ம்.
பில்லருக்குள்ளே யூஸ் பண்ணுறதுலாம் நல்லா ஏசட்டி எப்படி எஃப்இ ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுருக்கோம்.
இப்போ அதில் யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் எல்லாமே பிராண்டடாகவே யூஸ் பண்ணுவீங்க.
எல்லாமே பிராண்டடாக செட்டிநாடு சிமெண்ட்டு, ராம்கோ சிமெண்ட் இந்த மாதிரி சிமெண்ட் யூஸ் பண்ணுவோம்.
ம்.
முக்கியமாக இந்த பட்ஜெட்டில் கிளைண்ட்டு டைல்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். உள்ள பட்டி ஃபினிஷ் பண்ணி பெயிண்ட் பெயிண்ட் பண்ணி கொடுத்துறோம்.
ம். ம் ம்.
இது இல்லாமல் சம்பு கட்டி கொடுத்துறோம். ஸோ இதெல்லாம் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துறோம்.
ஓ! ஓகே. அப்போ அவங்க வீட்டுக்கு வந்து ஜஸ்ட்டு கீயை கொடுத்துருவீங்க, அவங்களே வந்து இது பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ டூ பிஹெச்கேங்கும் போது என்ன மாதிரி பட்ஜெட்?
டூ பிஹெச்கே எடுத்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துல ஒரு எழுநூற்றி ஐம்பது சதுரடி வீடு ஒரு டுவெண்ட்டி நைன் லேக்ஸ்லேருந்து பண்ணலாம்.
ஓ! ஓகே. டுவெண்ட்டி நைன் லேக்ஸுக்கு நீங்கள் வந்து ஒரு மூணு சென்ட் இடமே வாங்க முடியாது. ஆனால் மூணு சென்ட் இடத்துக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு வீடே கட்டி கொடுத்துறேன்னு சொல்கிறாங்க. இப்போ நல்ல ப்ரொஃபைலாக இருந்தால் எவ்வளோ பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணலாங்க?
நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் லோன் பண்ணலாம்.
ஓகேங்க.
கையில் வந்து மினிமம் டவுன் பேமெண்ட் அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு லட்ச ரூபா கையில் இருந்தால் போதும். பேலன்ஸ் எல்லாம் நம்ம லோன் பண்ணிக்கலாம்.
லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
அதாவது நீங்கள் நல்ல ப்ரொஃபைல்னு சொன்னீங்க, நல்ல ப்ரொஃபைல் மட்டும் கிடையாது.
ம்.
ஒரு கேஷ் சேலரி வாங்குறாங்க, இல்லை வந்து ஒரு மளிகை கடை வச்சுருக்காங்க, ஸோ அவங்களுக்கு நம்மளால் லோன் பண்ண முடியும்னா எந்த பேப்பர் இல்லைனாலும் நம்மளால் அவங்களுக்கு லோன் பண்ணி தர முடியும்.
ம். பண்ணி தர முடியும். Okay, super. Cash salary வாங்குறவங்க கூட பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்கிறாங்க. இப்போ இப்போ என்னென்னா இப்போ ரோடு வசதியாகட்டும், மற்றபடி பார்த்தீங்கன்னா தண்ணி வசதியாகட்டும், பிளான்டேஷன் ஃபுல்லாக உங்களுக்கு ஆல்ரெடி எப்படி காத்தடிக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் மைக்கே உள்ளே வச்சிட்டோம். இந்த அளவுக்கு இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு சென்ட் ரேட் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீ லான்ச்சிங் ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
சென்ட் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுங்க. அப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு ஒன் பிஹெச்கே வீடு கட்டும்போது இடத்தோட காஸ்ட்டே நீங்கள் சொல்கிறது பார்த்தா பத்து லட்சத்துலேருந்து பதினோரு லட்சம் வருது. அந்த இதுலேயே பத்தொம்பது லட்சத்தில் ஒரு வீடு வந்து உங்களுக்கு கட்டி கொடுத்துறாங்க. ஆல்ரெடி வீடுகள்லாம் வந்து ஆயிட்டு இருக்கு. இப்போ சில பேர் வீடு கட்டுறதுக்காக பார்ப்பாங்கன்னா, சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக பார்ப்பாங்க. இப்போ லேண்ட் வேல்யூ எந்த அளவுக்கு அப்ரிசியேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறீங்களா?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வாங்க முடியாமல் பொள்ளாச்சியில் வாங்கிட்டு இருக்காங்க. பொள்ளாச்சியில் நம்ம ரேட்டு கேட்டிங்கனாலே சென்ட் பதினொன்று பன்னெண்டு லட்ச ரூபான்றது இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும்.
ம் ம். நிறைய வீடியோ பார்க்குறோங்க.
ஆமாம் ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கனெக்டிவிட்டி ரோட் மேலே இருக்குது. ஒரு கனெக்டிவிட்டி ரோட் மேலே இருக்கிற இடத்துல ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி எதுவுமே ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு யாருமே கொடுக்குறது கிடையாது.
ம்.
இது அப்ரிசியேஷன் பார்த்தீங்கன்னா வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு சென்ட்டுக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ரிவைஸ்ட் இருக்கும்.
ம். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்குதுங்களா?
டெஃபினெட்லி
ஓகே. அஞ்சு வருஷம் விட்டா டபுள் ஆயிரும்.
கண்டிப்பாக. அஞ்சு வருஷம் இல்லை, நீ கோயம்புத்தூர்ல எடுத்துட்டீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இதே ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பத்து லட்ச ரூபாய்க்கு விற்றாலும் ஆச்ச- ஆச்சரியம் இல்லை.
ஓகே. ம்.
Because என்னன்னா லேண்டு காஸ்ட் அந்த மாதிரி இருக்குது, கோயம்புத்தூரோட டெவலப்மெண்ட் அந்த மாதிரி இருக்குது.
ம் ம். ஆமாம் ஆமாங்க.
Next twenty twenty five to twenty தேர்ட்டியில் எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ல டேட்டா வைஸ் எடுத்துட்டீங்கன்னா பொள்ளாச்சி ரோடு வந்து ரொம்ப வாண்டட் ஏரியாவாக இருக்குது.
ம்
ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருக்கவங்க எல்லாருமே மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த ஏரியாவில் தான் இடம் வாங்குறாங்க.
ம் ம்
ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கிடையாது, நீங்கள் வீடு வாங்கணும்னாலும் சரி இந்த லொக்கேஷன் உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுளாகவும் இருக்கும், உங்களுக்கு கரெக்டான இதாகவும் இருக்கும்.
ம் நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்ப்பீங்க, அதில் எல்லாமே ஒரு பத்து லட்சம், பன்னெண்டு லட்சம், ஒரு பதினஞ்சு லட்சம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு நிறைய தெரியாத விஷயம் இருக்குது. ஐம்பது லட்சம், ஒரு கோடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டை வந்து வித்துட்டு இருக்காங்க சிட்டிக்குள்ளே எல்லாமே. ஒரு அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களால் ஒரு சென்ட் வாங்க முடியுது. வெறும் பத்தொம்பது லட்ச ரூபா இருந்தால் ஒரு ஒன் பிஹெச்கே. நிறைய பேர் வாடகை கொடுத்துட்டு இருப்பீங்களா, அந்த வாடகை காசை இஎம்ஐயாக கட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு வீடே கட்டிக்கலாம். அதுவும் டுவெண்ட்டி நைன் லேக்ஸ் இருந்தால் ஒரு டூ பிஹெச்கே வீடு ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு ரெண்டே முக்கால் சென்ட்ல பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து சைட்டை விசிட் பண்ணுங்க. மொத்தம் எத்தனை சைட் ரிமைனிங் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு fifty percent of the sites available.
Fifty percent இருக்கு. All almost fifty percent book ஆயிருச்சுங்க.
ஆமாம், ஃபிஃப்டி பர்சன்ட்.
ஓகே, வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் இமீடியட்டாகவே வந்து விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணி ஃபுல்லாக பாருங்க. எல்லாமே ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக வந்து புக் பண்ணுங்க. உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னாலும் சரி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இன்ஜினியர்ஸ் எல்லாம் நம்மளே வச்சு பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லாமே நம்மளே வச்சு பண்ணிடுவோம். அவங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், சைட்டை வந்து பார்த்து பிடிச்சிருந்தா போதும், வீடு சாவியை ஆறு மாதம் கழிச்சு வாங்கிடலாம்.
ம் ஆறு மாசத்துல கொடுத்துடலாம். சூப்பர். ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க, இல்லை நேரில் வருவாங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்கண்ணா.
டெஃபினட்டாக அப்படி சொன்னால் நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு மெயினான ஒரு விஷயம் என்ன பண்ணுறோன்னா, நிறைய பேர் லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் கட்டுறாங்க.
ம் ம்
ஸோ அப்படின்னும் போது அவங்க வாங்குற லோன்லேருந்து டபுள் the time அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் ம் ஆ ஆமாம் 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 கண்டிப்பாக.
நம்ம சைட்டு பார்க்குறவங்களுக்கு மெயினாக வந்து அதை இருபத்தஞ்சி வருஷம் லோனை ஒரு பத்து வருஷத்தில் எப்படி க்ளோஸ் பண்ணுறது நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்.
இருபத்தஞ்சு வருஷம் லோனு, பத்து வருஷம் லோனு.
பத்து வருஷம் இல்லை, பெரிய அளவுக்கு அவங்க வட்டி கட்ட மாட்டாங்க.
ஓகே. ம் ம்
ஸோ அந்த விஷயத்துக்காக சைட்டை வந்து விசிட்.
ஏன்னா இப்போ நார்மலாக நிறைய பேருக்கு தெரியாது, டக்குன்னு போவாங்க, ஒரு லோனை போடுவாங்க, சரி ஓகே கட்ட போகிறேன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த ஃபீல்ட்லேயே இருக்குங்காட்டி இதில் இருக்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் சொல்லி கொடுத்துருவீங்களா?
Yes, exactly.
Okay, super. பத்து வருஷத்தில் உங்களோட சொந்த வீடாகவே மாற்றிக்கலாம். உங்கள் கையில் ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இங்க ஒரு வீடே வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்களா, நேரில் வருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்கண்ணா.
Sure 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 thank you.
தேங்க்யூண்ணா.